அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டணும்னா நிப்பாட்டிக்கலாம். வீடு வந்து தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு தனி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஒரு சின்ன வரண்டா ஒன்று வந்துடும் முன்னாடி. தண்ணி பிரச்சனை கிடையாது. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் எங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். ஒத்தி அமௌண்ட்டு 8 லட்சம். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கூப்பிடுங்க. மாட்டுத்தாவணிக்கு ஒரு 9 கிலோமீட்டர் வரும். பெரியாருக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வரும். விருப்பம் உள்ளவங்க கூப்பிடுங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது.